நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளை தேவன் நமக்கு கூட தந்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னவென்று நான் பார்க்கலாமா? 1 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. ஆமீன். இப்படி இருக்க உன் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். இப்படி இருக்க தன்னை நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம். நான் அப்படியாக்கும், நான் இப்படியாக்கும், நான்லாம் என்ன எதுவுமே அசைக்க முடியாதாக்கும், நாங்கள் அப்படி இருந்தோமாக்கும் இப்படி இருந்தோமாக்கும் சொல்லி நம்மை நாமே மார்பை தட்டி கொண்டு சில பெருமையான காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படுகிறது. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் நிற்கிறேன்னு சொல்லி உன்னை பெருமையா நினைச்சுக்கிட்டு மார்பை தட்டி கொள்ளாதிரு. உன்னுடைய காரியங்கள் இன்னும் ஆமென் மேலே ஓங்க வேண்டும், இன்னும் மேலே எழும்ப வேண்டும், இன்னும் நீ சில காரியங்களை எனக்காக நீ வேகமாக செயல்பட வேண்டும். நான் இப்படி இருக்கிறேன், நான் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்றேனாக்கும், நான் இவ்வளவு நேரம் பைபிள் படிக்கிறேனாக்கும், நான் உத்தமனாக்கும், நான் உத்தமியாக்கும், நான் கர்த்தருக்காக இவ்வளவு கொடுக்கிறேனாக்கும், நான் கர்த்தரை இப்படி ஆராதிக்கிறேனாக்கும், நான் இவ்வளவு ஊழியம் செய்யறேனாக்கும், நான் இப்படி பயபக்தியா இருக்கிறேனாக்கும். ஒரு நாளும் ஒரு நாளும் சொல்லாதிருங்கள். அப்ப எப்படி சொல்றது? தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், இது என்னுடைய பலம் அல்ல, பரிசுத்த ஆவியுடைய பலன். இது என்னுடைய பலம் அல்ல, தேவன் எனக்கு கிருபையாக கொடுத்தது என்று அதை சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதுமே நான் எந்த தப்புமே பண்ண கிடையாது, இவனை மாதிரி கிடையாது. இன்னைக்கு நிறைய ஜெபங்கள் எப்படி இருக்குது தெரியுமா? ஆமென். ஜெபிக்கும்படியாக சபைக்குள்ளே 2 நபர்கள் வருகிறார்கள். ஒருவன் பாருங்க தன்னுடைய மார்பு அடிச்சுட்டு அழுகிறான், இன்னொருத்தன் சொல்றான் இவனை போல நான் கிடையாதுன்னு ஒப்பிட்டு பேசுறான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். மற்றவர்களோடு கூட உங்களுடைய பரிசுத்த தன்மையையும் உங்களுடைய ஆவிக்குரிய தன்மையும் ஒப்பிட்டு பார்க்காதிருங்கள். நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவோடு கூட உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். பரிசுத்தத்துக்கு அவரோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஆமென். ஜெபத்துக்கு அவரோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஆமென். பக்தி வைராக்கியத்துக்கு இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய ஊழியத்திற்கு இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பாருங்கள். அப்பொழுது இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்னு. நீங்க எப்படி சொல்லுவீங்க தெரியுமா? நான் கிருபையாய் நிற்கிறேன், நான் ஜெபிப்பது தேவ கிருபை. நம்ம நிறைய பேச மாட்டோம் பாருங்க. சும்மா ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நிறை குடம் தழும்பலில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி என்ன செய்யாது, அலம்பாது, அது அமைதியா இருக்கும். ஆனா குறை குடம் தழும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரை குடம் தண்ணி எடுத்து போனீங்கன்னா அந்த தண்ணி அலம்பும், சுமக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தும், தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகும் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். நீ இருக்கக்கூடிய சபையையும் அவங்க கஷ்டப்படுத்துறாங்க, குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துறாங்க, சுத்தி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்துறாங்க. மேன்மை நான் பரிசுத்தவான், நான் அப்படிப்பட்டவன், நான் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டேன், இப்படி இருக்க மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும்போது அப்படி சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவங்க எப்படி மாறுவாங்க தெரியுமா? ஊழியக்காரங்க பேசுறத அவர் என்னை பத்தி தான் பேசுறாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இதே வாய் முன்னாடி எப்படி சொன்னிச்சு தெரியுமா? ஏய், நீ என்ன அப்படி தப்பு தப்பா பேசுற, ஆண்டவர் பேசுறாருன்னு சொல்லு, கர்த்தர் பேசுறாருன்னு சொல்லு, அவங்க சொல்லி கொடுத்தாங்க இவங்க சொல்லி கொடுத்தாங்க நீ சொல்லாத அப்படி என்று மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. இதுதாங்க ஃபேக்ட், இதுதான் உண்மை. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்னு அவன் பெருமை பாராட்டாம, நான் கர்த்தருடைய கிருபையினால நிக்கிறேன், நான் விழுந்து போகாம இருக்கணும், நான் இன்னும் பரிசுத்தம் அடையணும். வேதம் சொல்லு பாருங்க, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும், அநியாயம் செய்யறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும். பரிசுத்தத்துல நான் இன்னும் வளரணும், நான் கர்த்தருக்காக நிக்கிறதுல இன்னும் அதிகமா நிக்கணும், நான் ஊழியம் செய்யறதுல இன்னும் அதிகமா ஊழியம் செய்யணும், நான் ஜெபிக்கிறதுல இன்னும் அதிகமா ஜெபிக்கணும், நான் கர்த்தருக்காக கொடுக்கறதுல இன்னும் அதிகமா கொடுக்கணும், தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஊந்துதலை, பரிசுத்த ஆவியானுடைய அந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை பின்தொடர்கிறவர்களாக, ஆமென், கிறிஸ்துவுக்காக வாழுகிறவர்களாக, கிறிஸ்துவை போல் மாறுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். நம்முடைய சுபாவங்கள் இன்றைக்கு மாறட்டும். ஒரு நாளும் உங்களை குறித்து பெருமை பாராட்டாதிருங்கள். பிள்ளைகளை குறித்து பெருமை பாராட்டாதீங்க. என் பிள்ளை அப்படி, என் புருஷன் அப்படி, என் மனைவி இப்படி, என் வீடு அப்படி. No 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 no. ஒரு நாள் எல்லாம் போயிடும். ஒரு நாள் எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்துருவாரு. ஒரு நாள் பெருமை பாராட்டாதீங்க. என் பிள்ளைங்க அப்படி ஜெபம் பண்ணுவாங்களாக்கும், என் மனைவி அப்படி ஜெபம் பண்ணுவாளாக்கும், என் புருஷன் அப்படி ஜெபம் பண்ணணும். எதுவும் இல்லை. நான் நிற்கிறது கர்த்தருடைய கிருபை, நான் நிற்கிறது நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. அதை சொல்லி பழகுங்கள். கர்த்தர் உங்க கூட இருப்பாரு. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாரு. கர்த்தர் இன்னும் உங்களை, ஆமென், அவர் பக்கமாக இணைத்துக் கொள்வார். இன்னும் அவர் உங்கள் சுபாவங்களை மாற்றுவார். இன்னும் கர்த்தருக்காக நீங்க நிக்கிறதுல நீங்க இன்னும் பெருமை பட்டுக்கொண்டே இருப்பீங்கன்னா அதை கர்த்தர் இன்னைக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுகிறார். நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது சரி, ஒரு காரியங்களை பேசும்போது சரி, எல்லா காரியங்களிலும் எச்சரிக்கையா இருங்க. நான் விழமாட்டேன்னு உங்க மாம்ச பலத்தை நம்பாதிருங்கள். பரிசுத்த ஆவியோட துணையோடு இருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயத்தின் நாளாய் இருப்பதாக. God bless you.